VIJAY வந்து ஆளுநர் வந்து சந்திச்சுட்டு வந்திருக்காரு.
அது தெரியாது. நான் இன்னைக்கு தான் வந்து இறங்குறேன். வந்து சந்திச்சதை பத்தி VIJAY ய கேளுங்க.
சார் ஒண்ணும் இல்ல, இப்போ தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இப்போ நீங்க சம்பவம் பார்த்திருப்பீங்க. நம்ம அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவி வந்து
ஏன் அதுக்கு அறிக்கை கொடுத்துருக்கேன். நான் இன்னைக்கு தான் ஊர்ல இருந்து வந்திருக்கேன். அது விலாவரியா வந்து அண்ணாமலைஜியை பத்தி சொல்லியிருக்காங்க. எல்லாரும் வந்து விலாவரியா சொல்லியாச்சு.
இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இப்போ
தண்டிக்கப்பட வேண்டியவங்க தண்டிக்கப்பட வேண்டியது கைது பண்ணியிருக்காங்க. இனிமேல் இந்த சம்பவம் நடக்குதுன்னா அது மெயின் ரீசன் எனக்கு தெரிஞ்சு இந்த போதை கலாச்சாரம் அதிகமாயிருச்சு. இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்தா மட்டுமே இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காம இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அதே மாதிரி VIJAY வந்து ஆளுநர் வந்து சந்திச்சுட்டு வந்திருக்காரு.
அது தெரியாது. நான் இன்னைக்கு தான் வந்து இறங்குறேன். வந்து சந்திச்சதை பத்தி VIJAY ய கேளுங்க. எனக்கு கொஞ்சம் ஓகே, கொஞ்சம்.
கேஸ் ஏற்றி வந்த லாரியிலிருந்து டேங்கர் மட்டும் கழன்று விழுந்து விபத்து. கேஸ் வெளியேறி வருவதால் கோவையில் பரபரப்பு. ஐநூறு மீட்டர் அருகாமையில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் விடுமுறை. கேரள மாநிலம் கொச்சின் பகுதியிலிருந்து எல்பிஜி கேஸ் ஏற்றி வந்த டேங்கர் லாரி உப்பிலிப்பாளையம் மேம்பாலத்தின் மீது ஏறி காந்திபுரம் நோக்கி திரும்பும் பொழுது லாரியிலிருந்த கேஸ் நிரம்பியுள்ள டேங்கர் மட்டும் கழன்று விழுந்துள்ளது. அதில் சேதம் ஏற்பட்டு கேஸ் வெளியேறியுள்ளது. பின்னர் உடனடியாக லாரியில் இருந்தவர்கள் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் அளித்தனர். இதற்கிடையில் அங்கிருந்தவர்கள் சற்று தூரம் சென்றனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் தண்ணீரை பீச்சி அடித்து வாயு வெளியேற்றத்தை கட்டுக்குள் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றனர். காவல்துறையினர் மேம்பாலத்தில் போக்குவரத்தை தடை செய்து போக்குவரத்தை மாற்று பாதையில் திருப்பிவிட்டுள்ளனர். இந்த பணிகள் முடிவதற்கு கூடுதல் நேரமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் கேஸ் முழுவதும் வெளியேற்றப்பட்டாலோ அல்லது கேஸ் முழுவதும் தண்ணீரில் கலக்கப்பட்டாலோ தான் பெரும் விபத்து தவிர்க்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் சம்பவ இடத்திற்கு காவல்துறை உயரதிகாரிகள், கேஸ் நிறுவன பொறியாளர்கள் என பலரும் வந்து ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். அதிகாலை நடந்த இந்த விபத்தால் பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டுள்ள நிலையில் கிரேன் போன்ற வாகனங்களும் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வெளியேறும் கேஸை கட்டுக்குள் கொண்டு வர தீயணைப்பு வீரர்கள் இந்த நிலையில் வெளியேறும் கேஸை கட்டுக்குள் கொண்டு வர தீயணைப்பு வீரர்கள் முயற்சிக்கும் வீடியோ வெளியாகியுள்ளது. மேலும் இணையதளத்தில் இந்த மேலும் இணையதளத்தில் இந்த விபத்து பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது.